நம்ம கண்ணுக்கு தெரியாத நூதனமான ஒரு கண்ணாடி சுவரை மனதில் எழுப்பிக்கிறோம். 2 தடவை முயற்சி பண்ணியிருப்போம், முடியாம திரும்பியிருப்போம். 3 தடவை முயற்சி பண்ணியிருப்போம், இல்லை திரும்பி வந்திருப்போம். 4 தடவை, 5 தடவை இருந்தாலும் முயற்சிங்கிறது என்ன, விரல் விட்டு எண்ணி இவ்வளவு இவ்வளவுன்னு சொல்லக்கூடிய விஷயமா என்ன? தொடர்ந்து செஞ்சாதானே அதுக்கு முயற்சின்னு பேர். இப்ப தொடர்ந்து செய்யும் பொழுது மனதுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தடுப்பு சுவர் உங்களையும் என்னையும் நீ தோத்துடுவ, வேண்டாம், போகாதே போகாதே அப்படின்னு தடுத்து நிறுத்த நிறுத்த என்ன பண்ணுவோம் தெரியுமா? இந்த சுறாமீன் மாதிரி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி 10 நாள் மோதி மோதி திரும்பினதுக்கு அப்புறம் பக்கத்திலேயே கைவசத்துக்குள்ளேயே எதற்காக ஆசைப்பட்டோமோ, எதை அடையணும்னு இத்தனை பாடுபட்டோமோ அந்த பொருட்கள் கை கிட்டும் தூரத்தில் வந்தா கூட மனது என்ன பண்ணாது, அதை ஒரு கணக்கிலேயே எடுக்காது. ஏமாற்றங்கள்லையும் தோல்விகள்லையும் வெற்றி எங்கேயோ ஒளிஞ்சிருக்குன்னு தேடக்கூடிய பார்வையை நமக்குள்ள கொண்டு வரலாம். இந்த கண்ணுக்கு தெரியாத உளவியல் ரீதியால் ஆன கண்ணாடி தடுப்புச் சுவரை இனிமே நம்ப வேண்டாம். முயற்சி செய்வோமா?